எனது பெயர் அக்ஷயா. எனக்கு 25 வயதாகிறது. எனக்கு சிறு வயதிலிருந்தே என் தோழிகளுடனும் எனது அப்பா அம்மாவுடனும் வெளியே செல்ல மிகவும் பிடிக்கும். வீட்டில் இருப்பது என்றால் எனக்கு பிடிக்காது. எங்கேயாவது வெளியூர் செல்வது, சுற்றுலா போன்ற இடங்களுக்கு செல்வது எனக்கு மிகவும் பிடிக்கும். எனக்கு வீட்டில் இருந்தால் தனியாக இருப்பதாக உணர்வேன். அதனால் எல்லாரிடமும் பழக வேண்டும், தனிமை இருக்கக்கூடாது என்றதால் எனக்கு அவை மிகவும் பிடித்திருந்தது. மேலும் எனக்கு சினிமாவில் நடிப்பதற்கான ஆர்வமும் அதிகமாக இருந்தது. ஆனால் நான் நடுத்தர குடும்பத்தில் பிறந்தவள் என்பதால் எனது அப்பா அம்மா அதற்கு ஒற்றுக்கொள்ளவில்லை. இப்படி இருக்கையில் எனது கல்லூரி படிப்பை முடித்துவிட்டு நான் வீட்டில் இருக்க என்னை பலரும் பெண் கேட்டு வர ஆரம்பித்தனர். அதில் எனது அப்பா அம்மாவிற்கு பிடித்த ஒரு பையனை எனக்கு திருமணம் செய்து வைத்தார்கள். அவரின் பெயர் கிஷோர். அவர் என் ஆசைகளுக்கும் கனவுகளுக்கும் மாறாக இருந்தார். அவருக்கு பெண்கள் வெளியே செல்வது, வேலைக்கு செல்வது போன்றவைகளை விரும்ப மாட்டார். திருமணத்திற்கு பிறகு அவர் என்னிடம் கூறியது, உனக்கு என்ன வேண்டுமானாலும் என்னிடம் கேள், நான் வாங்கி கொண்டு வருகிறேன். அதனை தவிர்த்து நீ வெளியே செல்வது என்பது எனக்கு பிடிக்காது என்று என்னை வீட்டில் மட்டுமே இருக்க சொல்வார். திருமணம் ஆன சிறு காலங்களிலேயே எனது மாமனார் மாமியாரை விட்டு தனியாக வந்தோம். எனது கணவர் வேலைக்கு செல்லும் போது தனியாக வீட்டில் நான் மட்டும்தான் இருப்பேன். எனக்கு தனிமையில் இருக்க பிடிக்காது. அதனை நான் கிஷோரிடம் பல முறை கூறி வந்தேன். ஆனால் கிஷோர் அதனை கொஞ்சம் கூட கண்டு கொள்ளவில்லை. இப்படி இருக்கையில் ஒரு நாள் நான் சமைப்பதற்கு காய்கறிகள் வாங்குவதற்காக வெளியே சென்றேன். நான் காய்கறி வாங்கிக் கொண்டிருக்கையில் பக்கத்து வீட்டில் ஒரு வாலிபருடன் எனக்கு பழக்கமானது. அவன் பெயர் ரோஷன். அவன் என்னுடன் நன்றாக பேச ஆரம்பித்தார். நானும் அவருடன் நன்கு பேசி பழகி கொண்டிருந்தேன். நாங்கள் இருவரும் காய்கறிகளை வாங்கி கொண்டு பேசிக்கொண்டு வீட்டிற்கு வருவதை பார்த்த எனது கணவருக்கு கோபம் அதிகமானது. ரோஷனை கோபத்தில் அடித்து அவனை அங்கிருந்து அனுப்பிவிட்டார். பின்னர் அவர் என்னை உள்ளே அழைத்து சென்று, இங்க பாரு, உன்னை வெளியில போகக்கூடாதுன்னு உன்கிட்ட பல வாட்டி சொல்லியிருக்கேன். உனக்கு என்ன வேணும்னாலும் என்கிட்ட கேளுன்னு சொல்லியிருக்கேன். அதை விட்டுட்டு நீ ஏன் இப்போ வெளியில போய் அடுத்தவன் கூட இப்படி சிரிச்சு பேசிக்கிட்டு வர என்று என்னை திட்டிக் கொண்டிருந்தார். நானும் கோபத்தில், நான் மட்டும் இங்க வீட்டிலேயே எவ்வளவு நேரம்தான் அடைஞ்சு கிடக்கிறது, எனக்கு தனிமையில இருக்கிற மாதிரி தோணுது, அதனாலதான் நான் போனேன் என்று கூற, ஆனால் அதனை கிஷோர் புரிந்து கொள்ளாமல் என்னை திட்டிவிட்டு அங்கிருந்து சென்றார். இப்படி இருக்க கிஷோர் என்னிடம் பேசுவதும் என்னிடமிருந்து விலகி இருப்பதும் என் மீது எந்த பாசமும் இல்லாமல் இருந்ததால் எனக்கு வாழ்க்கையில் வெறுப்பாக மாறியது. அப்போதுதான் கிஷோர் வீட்டில் இல்லாத நேரத்தில் ரோஷனுடன் பேச ஆரம்பித்தேன். எனக்கும் எனது கணவருக்கும் சண்டை வரும்போதெல்லாம் ரோஷனுடன் நான் பேசும்போது அந்த கவலையை மறந்து நிம்மதியையும் அமைதியையும் உணர்ந்தேன். அதனால் எனக்குள் இருக்கும் தனிமை உணர்வு மெல்ல மெல்ல மறைய தொடங்கியது. ரோஷன் எனக்கு ஒரு நல்ல நண்பனாக ஆனான். மேலும் நான் வீட்டில் தனியாக இருக்கும் நேரத்தில் ரோஷன் என்னை தேடி வரவும் ஆரம்பித்தான். வீட்டில் தனியாக வேலை செய்து கொண்டிருக்கும் போது எனக்கு உதவியாக அவனும் வேலை செய்து தருவான். அது மிகவும் பிடித்திருந்தது. இப்படியே எங்களது பழக்கம் தொடர்ந்தது. இப்படி இருக்க ஒரு நாள் எனது கணவர் வேலை விஷயமாக அன்று இரவு வீட்டிற்கு வர முடியாது என்று கூறிவிட்டு போனை வைத்து விட்டார். நான் தனியாக இருப்பதற்கு மிகவும் பயத்துடன் இருந்தேன். அப்போது எதேச்சையாக ரோஷன் அங்கு வந்தான். அவன் என்னிடம், உங்கள் கணவர் இன்னும் வரவில்லையா ஏன் என்று கேட்க, நான் அவருக்கு இன்னைக்கு இரவு முக்கியமான வேலை இருக்காம், அதனால அந்த வேலையை முடிச்சிட்டு வர லேட் ஆகுமா, என்னைய தனியா இன்னைக்கு நைட்டு இரு, நாளைக்கு வந்துருவேன் என்று கூறிவிட்டு சென்றார் என்று கூற, ரோஷன் விளையாட்டாக, உங்களுக்கு தனியா இருக்க பயம் எதுவும் இல்லையா என்று கேட்க, நான் எனக்கு பயமாகத்தான் இருக்கிறது, நான் இதுவரை தனியா இருந்ததே இல்லை, இன்றிரவு எப்படி இருக்க போறேன் என்று தெரியல என்று கூறினேன். அதற்கு ரோஷன், நான் வேண்டுமானாலும் உங்களுடன் இன்னைக்கு துணைக்கு இருக்கட்டுமா என்று கேட்க, நானும் ரோஷன் நல்லவன் தானே என்று நினைத்து, சரி இன்னைக்கு நைட்டு எனக்கு துணைக்கு இரு என்று நானும் விளையாட்டாக கூறினேன். அவனும் சரி என்று அன்று இரவு எனக்காக துணைக்கு இருக்க வீட்டிற்கு வந்திருந்தான். அப்போது நான் அவனிடம், சாப்பிட்டியா ரோஷன் என்று கேட்க, இன்னும் இல்ல, இனிமேதான் சாப்பிடணும், நான் வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டு வந்து இங்க இருக்கேன் என்று கூறினான். நான் கிஷோர் வருவார் என்று சமைத்து வைத்திருந்த சாப்பாடு இருந்தது. நான் ரோஷனை, நீ வீட்டுக்கெல்லாம் செல்ல வேண்டாம், இங்கேயே சாப்பிடலாம் என்று நான் சமைத்து வைத்திருந்த சாப்பாட்டை நாங்கள் இருவரும் சேர்ந்து சாப்பிட்டோம். பின்னர் தூங்குவதற்காக நான் என் அறையிலும் ரோஷனுக்கென்று தனியாக ஒரு அறையையும் ரெடி செய்து கொடுத்து நீ இன்றிரவு இங்கே தங்கிக்கொள் என்று கூறினேன். அவனும் சரி என்று கூறிவிட்டு தூங்குவதற்காக அந்த அறைக்கு சென்றான். அப்போது நாங்கள் இருவரும் எதிர்பார்க்காத ஒன்று அன்று இரவு நடந்தது. கிஷோர் தனது வேலையை முடித்துவிட்டு 2 மணி அளவில் வீட்டிற்கு வந்து கதவை தட்டினார். நான் யாரென்று தெரியாமல் திகைத்து போய் ரோஷனை எழுப்பி யாரோ கதவை தட்டுவது போல் கேட்கிறது, யார் என்று தெரியவில்லை என்று பயத்துடன் கூறினேன். அதற்கு ரோஷன், சரி பயப்படாத, நான் போய் கதவை திறந்து யாருன்னு பார்க்கிறேன் என்று கூறி ரோஷன் கதவை திறக்க நாங்கள் இருவரும் அதிர்ச்சியானோம். வெளியே நின்றிருந்த கிஷோரும் என்னையும் ரோஷனையும் பார்த்து அதிர்ச்சியும் கோபமும் அடைந்தார். பின்பு ரோஷனை அங்கிருந்து அடித்து வெளியே தள்ளிவிட்டார். நான் அதனை தடுத்து, நீங்க எங்களை தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, நானும் ரோஷனும் நல்ல ஃப்ரெண்ட்ஸா தான் பழகி வர்றோம், எங்களுக்குள்ள எதுவும் நடக்கல, எனக்கு துணைக்குத்தான் ரோஷன் இங்கு வந்தான் என்று கூற கிஷோர் கோபத்தின் உச்சத்தில் இருந்ததால் நான் சொல்வதை எதையும் காதில் வாங்கிக் கொள்ளாமல் ரோஷனை அங்கிருந்து அனுப்பிவிட்டார். பின்பு என்னோட சண்டையிட்டு என் கழுத்தை நெரிச்சு என்னை கொலை செய்ய வந்ததால் நான் அங்கிருந்து தப்பி ஓடி சென்று அருகில் இருக்கும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு என்னை காப்பாற்றுங்கள் என்று அலறிக்கொண்டே ஓடினேன். இதனை பார்த்த போலீசும் என்னை காப்பாற்றி போலீஸ் ஸ்டேஷனில் வைத்து கொண்டு கிஷோரை பார்ப்பதற்காக அவரது வீட்டிற்கு சென்ற போது கிஷோர் அங்கு இல்லை. அங்கிருந்து தப்பி ஓடி சென்றார். அன்றிரவு போலீஸ் ஸ்டேஷனில் இருந்து விட்டு மறுநாள் காலையில் எனது வீட்டிற்கு நான் சென்றேன். அப்போது அங்கு கிஷோர் இல்லை, நான் மட்டும்தான் இருந்தேன். 2 நாட்கள் கழித்து என்னிடம் வந்து என்னை தீ வைத்து கொளுத்துவதற்காக முயற்சி செய்த போது என்னை ரோஷன் கிஷோரிடமிருந்து காப்பாற்றினார். உடனே அங்குள்ள அக்கம் பக்கத்தினர் அனைவரும் வந்தனர். எல்லோரும் கிஷோரை பாவம் இந்த பொண்ணை போட்டு அவன் இந்த பாடுபடுத்துறான் என்று பேசிக் கொண்டிருந்தனர். அங்கு போலீசார்களும் வந்தனர். கிஷோரின் அப்பா அம்மாவையும் அங்கு வரவழைத்தனர். போலீசார்கள் வந்து பார்க்கும்போது கிஷோர் அங்கு இல்லை. அவனை கைது செய்வதற்காக போலீசார்கள் கிஷோரை தேடத் தொடங்கினர். நான் எனது அப்பா அம்மா வீட்டிற்கு சென்று விட்டேன். சில நாட்கள் கழித்து கிஷோர் இறந்து விட்டதாக எனக்கு தகவல் வந்தது. அதனை கேட்டு நான் மிகவும் அழத் தொடங்கினேன். போலீசாரிடமும் யார் என் புருஷனை கொன்னது என்று சீக்கிரம் கண்டுபிடிங்க என்று கூறினேன். அதனை கேட்டு போலீசார்களும் யார் என்று தேடத் தொடங்கினார். இப்படியே இருக்க போலீசார்கள் பல இடங்களில் விசாரணை நடத்தி வந்தனர். நடத்தி வந்ததில் அவர்களுக்கு எந்த விதமான தகவலும் கிடைக்கவில்லை. போலீசாருக்கு என் மீதும் ரோஷன் மீதும் சந்தேகம் வந்தது.
ஒரு நாள் என்னையும் ரோஷனையும் அழைத்து விசாரணை செய்ததில் கிஷோரை நீங்கள் இரண்டு பேரில் யாராவது ஒருத்தர் தான் கொலை செஞ்சிருக்கணும், உண்மையில நடந்தது என்ன என்னிடம் கூறிவிடுங்கள், இல்லையென்றால் எங்களது நடவடிக்கை மிகவும் மோசமானதாக இருக்கும் என்று என்னையும் ரோஷனையும் போலீசார்கள் தாக்கத் தொடங்கினார். பின்னர் நாங்கள் இருவரும் வழியில் வேறு வழியின்றி உண்மையை ஒத்துக்கொள்ள ஆரம்பித்தோம். அன்று இரவு என்ன நடந்தது என்று போலீசாரிடம் கூறினோம். அன்று நானும் ரோஷனும் தனிமையில் இருந்தோம். அப்போது திடீரென அங்கு கிஷோர் வர கோபத்தில் எங்களை தாக்கினார். நாங்கள் இருவரும் சேர்ந்து கிஷோரை தாக்க அவர் அப்போது இறந்துவிட்டார். எங்களுக்கு என்ன செய்வது என்று தெரியாது. ஒரு ரூமில் அவரை அடைத்து வைத்து கிஷோர் என்னை அடித்ததாக கூறி சில காயங்களை நானே ஏற்படுத்தி கொண்டு நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஓடி வந்தேன். மேலும் 2 நாள் கழித்து ரோஷனும் நானும் அவரை வீட்டில் தீ வைத்து கொளுத்த முயற்சி செய்தோம். ஆனால் அங்கு திடீரென அக்கம் பக்கத்தினர் வந்து விட்டனர். அதனால் கிஷோர் என்னை மண்ணெண்ணெய் ஊற்றி கொளுத்துவதற்காக முயற்சி செய்கிறார் என்று கிஷோரின் மீது தவறான பழியை போட்டு அங்கிருந்து நானும் ரோஷனும் தப்பித்தோம். கிஷோர் என்னுடைய ஆசைகளுக்கு மாறாக என்னை வீட்டில் வைத்து என்னை தனிமையில் தள்ளியது எனக்கு அவரின் மீது வெறுப்பை ஏற்படுத்தியது. மேலும் அவர் என் மீது எந்தவிதமான அக்கறையும் இல்லாமல் இருக்க நான் சொல்வதை சற்றும் கவனிக்காமல் என்னை அலட்சியப்படுத்துவது போன்ற செயல்கள் எனக்கு பிடிக்கவில்லை. ஆனால் ரோஷன் அப்படி கிடையாது. அவர் மிகவும் நல்லவராக இருந்தார். என் மீது அக்கறை படக்கூடியவராக இருந்தார். அதனால்தான் எனக்கு ரோஷனை மிகவும் பிடித்திருந்தது. நாங்கள் இருவரும் கிஷோரை கொல்ல வேண்டும் என்று நினைக்கவில்லை. நாங்கள் சற்று வேகமாக தாக்க அதனால் அவர் உயிரிழந்தார் என்று போலீசாரிடம் அனைத்து உண்மைகளையும் கூறினேன். பின்னர் போலீசார்கள் எங்களை கைது செய்து சிறையில் அடைத்து நாங்கள் செய்த கொலைக்கான தண்டனையும் கிடைத்தது.